100 வயதான காதல் ஜோடி சமீபத்தில் திருமணம் செய்து கொண்ட நிலையில் அவர்கள் கின்னஸ் உலக சாதனையில் இடம் பிடித்துள்ளனர். இவர்களது சுவாரஸ்யமான காதல் கதை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தின் முக்கிய நகரமான பிலடெல்பியாவை சேர்ந்த 100 வயதான ஃபெர்னி லிட்மேன் என்பவர் தன்னை விட 2 வயது பெரியவரான மார்ஜோரி ஃபிடர்மேன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். 100 வயதில் திருமணம் என்பதே ஆச்சரியமாக இருக்க, காதல் திருமணம் என்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியமான ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. இவர்களது திருமணமானது வைரலாகி வருவதோடு தற்போது கின்னஸ் உலக சாதனையில் இடம்பெற்றுள்ளது. இருவரும் முதலில் பிலடெல்பியாவில் உள்ள ஒரு மூத்த குடிமகன்கள் வாழும் குடியிருப்பு பகுதியில் வாழ்ந்து வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த 9 வருடங்களுக்கு முன்பு அங்கு நடந்த ஒரு விருந்தில் இருவரும் சந்தித்துக் கொண்டனர். பார்த்ததும் காதல் பற்றி கொண்டுள்ளது. அந்த நிகழ்வில் தொடங்கிய அவர்களின் புதிய உறவு 9 ஆண்டு காலமாக தொடர்ந்தது. அந்த பழக்கத்தில் ஒருவருக்கொருவர் நன்கு புரிந்து கொண்டனர். இடையில் வந்த கொரோனா பேண்டமிக் காலமானது இருவரது உறவும் ஆழப்பட காரணமாக அமைந்துள்ளது. காதல் முற்றினால் அடுத்தது கல்யாணம்தானே? ஆம், தங்கள் வயது குறித்து அவர்கள் எந்த தயக்கத்தையும் காட்டவில்லை. முறைப்படி உறவில் தொடர முடிவெடுத்துள்ளனர். அதன்படி கடந்த மே மாதம் 19ஆம் தேதி திருமண பந்தத்திற்குள் இணைந்துள்ளனர். தற்போது இவர்களின் திருமணமானது உலகின் மிக வயதான திருமண ஜோடி என்ற வரிசையில் கடந்த டிசம்பர் 3ஆம் தேதி கின்னஸ் ரெக்கார்டில் இடம்பெற்றுள்ளது. இதில் ஆச்சரியமான செய்தி என்னவென்றால், இருவரும் தங்களின் இளமை பருவத்தில் பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் ஒரே நேரத்தில் பயின்றுள்ளனர். ஒரே நேரத்தில் படித்தபோது இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்ததே இல்லையாம். ஆனால் காலம் அவர்களை மீண்டும் சந்திக்க வைத்ததோடு அல்லாமல் இருவரையும் ஒன்றிணைக்கும் என்பதை அவர்களே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். பெர்னி படித்து முடித்து ஒரு பொறியாளராக வாழ்க்கையை தொடங்கினார். அதேபோல மார்ஜோரி படித்து முடித்து ஒரு ஆசிரியராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். இவர்களின் திருமணத்தின் போது பெர்னியின் 4 தலைமுறையை சேர்ந்த குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். திருமண நாளன்று தம்பதியர் இருவரும் தங்களது சக்கர நாற்காலியில் உறவினர்களால் விழாவுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். பிறகு தங்களது சொந்த பந்தங்களுக்கு இடையே இருவரும் முறைப்படி திருமணம் செய்து கொண்டனர். உறவினர்கள் பலருக்கும் இவர்களது திருமணம் ஆச்சரியத்தை கொடுத்துள்ளது. ஏனென்றால் பழகுவார்கள், ஆனால் திருமணம் வரை செல்ல மாட்டார்கள் என அவர்கள் நினைத்திருக்கிறார்கள். தற்போது திருமணம் முடிந்து தம்பதிகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வரும் நிலையில் அதிக வயதில் திருமணம் செய்து கொண்டவர்கள் என்ற அடிப்படையில் கின்னஸ் சாதனையிலும் இடம் பிடித்துள்ளனர். இது குறித்து கின்னஸ் உலக சாதனை நிறுவனம் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளது. இந்த பதிவிற்கு கீழ் பலரும் அந்த தம்பதிக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.